மாணிக்கம் தாகூருக்கும் விஜய் பிரபாகரனும் போட்டியே கிடையாது. விருதுநகர் மக்கள் 90% விஜய் பிரபாகரன் தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அதை வந்து போட்டி மாதிரி கொண்டு போயிட்டு பல சிக்கலை வந்து தேமுதிக கொடுத்து அதை வந்து வெற்றின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இதில் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு ஆண்டு கடந்துருச்சு. விஜய் பிரபாகரனுக்கு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்து நீங்கள் தான் வெற்றி அப்படின்னு கொடுத்தாலும் என்ன பண்ண, இப்போ நான் ஒரு வருஷம் கடந்துருச்சு, திரும்ப ஓராண்டு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குமா? அதே மாதிரி அந்த மாவட்ட கலெக்டர் வந்து மன அழுத்தம் அவருக்கு வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. அப்போ விஜய் பிரபாகரனுக்கு வெற்றின்னு மட்டும் அறிவிப்பாங்களா, இல்லை அங்கே தவறுதல் பண்ணாங்க பார்த்தீங்களா மாவட்ட ஆட்சியர், அவங்களுக்கும் தண்டனை கொடுப்பாங்களா? மாவட்ட ஆட்சியருக்கு ப்ரெஷர் யார் யார் கொடுத்தாங்க, கால் பண்ணாங்க, அவங்களுக்கும் தண்டனை கொடுக்குமா? இதெல்லாம் வந்து பல்வேறான கேள்விகள். இவ்வளோ நாளாக அவங்க விசாரிக்கிறத பார்த்தா அது என்ன தீர்ப்பு கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. இது வந்து முன்கூட்டியே எலெக்ஷனுக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே காசு கொடுக்கும்போதே அந்த இடத்துல ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா தேர்தல் கமிஷன் வந்து இது மாதிரி எந்த இடத்துலையுமே நடக்காது, எல்லாமே பயப்படுவாங்க, அமௌண்ட்டும் தரமாட்டாங்க. இதில் அதிமுக தேமுதிக கூட்டணி இருந்துச்சு. அதிமுக இதுக்கு உதவி பண்ணுதா, இதுக்கு குரல் கொடுக்குறாங்களா? எடப்பாடியார் இதுக்கு வந்து தொடர்ந்து குரல் கொடுத்தாரா? கொடுக்கல. அப்புறம் எதுக்கு ஒரு சில கூட்டணிகளில் நம்மளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நியாரெல்லாம் திங்க் பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த டைம் எல்லாமே திங்க் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மளுடைய விஜய் பிரபாகரனுக்கு வெற்றி கொடுத்ததே வந்து பறிச்சிட்டாங்க. அதுக்கு எந்த கட்சிக்காரும் குரல் கொடுக்கல. இதே ஏன் தீர்ப்பை ஏன் இந்த எலெக்ஷன் வரையும் இழுத்துட்டு போகிறாங்க? அப்போ தேமுதிக வந்து எந்த கூட்டணியில் இருக்கோ அதுதான் மெகா கூட்டணி. அதுக்காக தான் வந்து இது எலெக்ஷன் வரையும் இழுத்துட்டு போகிறாங்களா என்னன்னு தெரியல. முன்ன சொன்ன மாதிரி தான் விருதுநகரில் வந்து என்ன மிஸ்டேக் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே அலசி ஆராய்ஞ்சி உச்சநீதிமன்றம் அதுக்கு சரியான தீர்ப்பு கொடுத்து அதில் யார் யாரெல்லாம் மோசடி முறைகேடு பண்ணாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து தக்க தண்டனை வாங்கி கொடுக்கணும். இது வந்து பொதுமக்களுடைய ஆணித்தரமான கோரிக்கை. ஏன்னா அதுக்கு எலெக்ஷன் வைக்கவே வேண்டாம் அப்படின்லாம் சொல்லிட்டு போகிறாங்க. அதனால் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு மீடியா மூலிமா, ஏன்னா இப்போலாம் வந்து எழுத்துப்பூர்வமான்றது அழிஞ்சு போச்சு, வீடியோவே டைரெக்டாக காட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் வீடியோ மூலிமா காட்டினாங்கன்னா உடனடியாக ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இந்த ப்ராப்ளம் வராது. மாவட்ட ஆட்சியர் அவங்களையும் விசாரிக்கணும். அவங்கள ஒரு மாவட்டத்தில் அவங்கள பற்றி விசாரிச்சிட்டிங்கன்னா அடுத்த எலெக்ஷனில் ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியருமே பயப்படுவாங்க, இது மாதிரி மிஸ்டேக் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
எல்லா இடத்துலையும் இது மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் இருந்துட்டு தான் இருக்கும். அதெல்லாம் தேர்தல் ஆணையம் தான் வந்து சரி பண்ணி கோர்ட் வந்து உள்ளே தலையிட்டு இது சரியான முறையில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து கூடிய விரைவாக வந்து 5 பேர் கொண்ட அமர்வு குழு வந்து சேர்ந்து உடனடியாக 1 மாதம் 2 மாதத்துக்குள்ளேயே தீர்ப்பு அளிச்சிருக்கலாம். ஏன்னா அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும். சப்போஸ் ஒன்று இந்த கேஸ் இல்லாமல் தான் மாணிக்கம் தாகூர் என்ன பண்ணுறாரோ அது தெரிஞ்சிருக்கும். இல்லை விஜய் பிரபாகரன் வெற்றி அவர் இறங்கி 5 வருஷம் அவர் என்ன பண்ணணுமோ ஸ்டார்டிங்லேருந்து வரக்கூடிய ஃபண்டு வச்சு பண்ணியிருப்பார். அது எதுவுமே இல்லாத இழுபறியாக இருக்குது. அதனால் அவருக்கு வந்து சரியான தீர்ப்பு கொடுத்து யார் யாரெல்லாம் இதில் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பு கொடுக்கும். வெற்றி மட்டும் அறிவிக்காமல் யார் யாரெல்லாம் இதுக்கு வந்து சூழ்ச்சி பண்ணியிருக்காங்க அதெல்லாம் கண்டுபிடிச்சி அனைத்து தீர்ப்பையும் கொடுக்குன்னு சொல்லிட்டு மக்களாகி நாங்களாம் நம்புகிறோம். அதிமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு நம்ம தான் அதிக வாக்கு வாங்கியிருக்கோம். நம்ம கட்சி எந்த கூட்டணியில் இருக்கோ அதுதான் மெகா கூட்டணி. இது யாராலையும் மறுக்க முடியாது. அதனால் நம்ம எந்த பக்கம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணியிருப்பாங்க. இதுவரையும் அந்த பயம் இருந்துட்டு தான் இருக்குது. அது வந்து அந்நியார் பார்த்துப்பாங்க. நம்ம வந்து நம்ம கடமையை செஞ்சுட்டே இருப்போம். விஜய் பிரபாகரனுக்கு வெற்றி வந்து அவர் வந்து இந்த 4 ஆண்டுகளுக்குள்ளே அவரால் முடிஞ்சது அனைத்துமே அவர் செய்வார். அவருக்கு ஓராண்டு கிடைச்சாவே பல சாதனைகளை அவர் பண்ணிடுவார். ஏன்னா கேப்டன் மாதிரி தான், கேப்டனுடைய மறு உருவம் தான். 4 ஆண்டில் ஒரு வருஷம் கிடைச்சாவே அவர் வந்து பல சாதனை பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டு விருதுநகர் மக்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.